அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு 10 நபி தோழர்களை பட்டியல் போடுகிறார்கள். இவர்களெல்லாம் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் இருப்பார்கள் என்று உலகத்திலே வாழுகிற பொழுதே நன்மாராயணம் நற்செய்தி சொல்லப்பட்ட அந்த 10 நபித்தோழர்களின் பட்டியலிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அபூபக்கர் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் இருப்பார் என்று அவர்கள் உலகத்திலே வாழுகிற பொழுதே நற்செய்தி சொல்லப்பட்டு விட்டது. நமக்கெல்லாம் அப்படி சொல்லப்படல, கேரண்டி கிடையாது. நம்முடைய செயல்களை பொறுத்து, அமல்களை பொறுத்து, நம்பிக்கையை பொறுத்து நாளை மறுமையிலே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். ஆனால் சஹாபாக்களில் சில பேருக்கு நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், அபூபக்கர் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் இருப்பார் என்று அவர்கள் உலகத்தில் வாழுகிற பொழுதே நன்மாராயணம் நற்செய்தி சொல்லப்பட்டு விட்டது. அந்த அளவிற்கு மிக உயர்ந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அபூபக்கர் சித்திக் அவர்களை வைத்து பார்க்கிறார்கள். அபூபக்கர் அவரிடத்திலே முன்மாதிரிகள் என்று சொன்னால் ஏராளமான முன்மாதிரி. ரசூலுல்லாஹ்வுடைய மிக நெருக்கமான தோழர், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஏராளமான நண்பர்கள் இருந்தாலும் நபிகள் நாயகம் அதிகமாக பயணிக்கிற, நபிகள் நாயகத்தோடு அதிகமான நேரங்கள் இருந்த, அதிகமான போர்க்களங்கள்ல, அதிகமான ரசூலுல்லாஹ்வோட பிரயாணங்கள்ல அபூபக்கர் சித்திக் அவர்களும் உமர் ரலியல்லாஹு கண்டிப்பாக நிச்சயமாக இடம்பெறுவார்கள். எந்த இடத்திலே பல்வேறு ஹதீசுகளை பார்க்கிறோம், அதுல உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் அவர்களும் நபிகள் நாயகம் அவர்களோடு இருந்தார்கள் என்றுதான் பெரும்பாலான ஹதீசுகள் நமக்கு கூறுகிறது. அந்த அடிப்படையில் அபூபக்கர் அவங்கள்ட்ட உள்ள நல்ல பண்புகள் என்ன? வணக்க வழிபாடு என்று சொன்னால் அதிலே அபூபக்கர் அவர்கள் முன்மாதிரியாக, மற்ற தோழர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். கொள்கை உறுதி என்றால் அதிலே அபூபக்கர் அவர்கள் முன்மாதிரியாக இருப்பார்கள். கொள்கை பிடிப்பு என்றால் அதிலே அபூபக்கர் அவர்கள் முன்மாதிரியாக இருப்பார்கள். இப்படி பல்வேறு நற்காரியங்களிலே அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சபையிலே கேள்வி கேட்கிறாங்க, உங்களில் இன்றைய தினம் நோன்பு வைத்தது யார்? யாருமே கையை உயர்த்தல. அபூபக்கர் சித்திக் அவர்கள் கைகளை உயர்த்தி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இன்றைக்கு நோன்பு வைத்திருக்கிறேன். அடுத்து கேட்கிறார்கள், உங்களில் இன்றைய தினம் ஏழைகளுக்கு உணவளித்தது யார்? அபூபக்கர் சித்திக் அவர்கள் கைகளை உயர்த்தி, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஏழைகளுக்கு உணவளித்து விட்டு வந்தேன். அடுத்து கேட்கிறார்கள், உங்களில் யார் நோயாளியை நலம் விசாரித்தது? அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நோயாளியை நலம் விசாரித்து வந்தேன். அடுத்து நபிகள் நாயகம் கேட்கிறார்கள், உங்களில் யார் இன்றைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் சித்திக் அவர்கள் கைகளை உயர்த்தி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்றைக்கு நான் ஜனாசாவை பின்தொடர்ந்தேன் என்று நபிகள் நாயகம் கேட்கிற இந்த 4 கேள்விகளுக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்கள் மாத்திரம்தான் கைகளை உயர்த்தி 4 தலைமை இடம் பிடிக்கிறார்கள். அடுத்து நபிகளார் சொல்கிறார்கள், யாரிடத்தில் இந்த 4 காரியங்களும் ஒன்றாக இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை, அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியின் வழியாக நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்ன?
வணக்க வழிபாடுகள் என்று சொன்னால், ஏழைகளுக்கு உணவளிப்பது என்று சொன்னால், ஜனாசாவை பின்தொடர்வது என்று சொன்னால், நோயாளிகளை நலம் விசாரிப்பது என்று சொன்னால், அதிலே அபூபக்கர் சித்திக் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அது மாதிரியான நற்பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? பெரும்பாலும் நோன்பு வைக்கிறோம், பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்த நன்மைகளை எடுத்து பார்த்தால் ஜனாசாவை பின்தொடர்வது, யாரோ மரணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடுறோம். ஏழைகளுக்கு உணவளிப்பது, அதற்கெல்லாம் நேரம் செலவழிப்பதே இல்லை. நோயாளிகள் நலம் விசாரிப்பது, அதற்காக வேண்டியும் நம் நேரங்களை செலவழிப்பதில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரே நேரத்தில் இதுவரைக்கும் முன்னாடி சொல்லவில்லை, நாளைக்கு வணக்க வழிபாடுகளை பற்றி உங்களிடத்தில் கேள்வி கேட்க போற அப்படின்னு நபிகள் நாயகம் பிரிப்பராருக்கு சொன்னாங்களா? யதார்த்தமாக கேள்வி கேட்கிறார்கள். அந்த 4 கேள்விக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று சொன்னால், அப்ப அவங்க வணக்க வழிபாட்டில் ஆர்வம் காட்டுறாங்களா இல்லையா? அதே நமக்கு முன்மாதிரி இருக்கிறது.